வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மேல் மாகாண பேருந்து பயணிகளுக்கு எச்சரிக்கை, பயணச்சீட்டு இல்லையென்றால் அபராதம். நிலுவையில் உள்ள 3 லட்சம் ஓட்டுநர் உரிமங்களை விரைவில் வழங்க நடவடிக்கை. இந்தியாவின் மின்சார வாகன மானியங்களுக்கு எதிராக உலக வர்த்தக அமைப்பில் சீனா முறைப்பாடு. இனி விரிவான செய்திகள். மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டு பெறாத பயணிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த சட்டத்தை மீறும் நடத்துனர்கள் 3 நாள் இடைநீக்கம் மற்றும் அபராதம் விதிக்கப்படுவார்கள். அத்துடன் பயணச்சீட்டுகளை தங்கள் வசம் வைத்திருக்காத பயணிகளும் அபராதம் செலுத்த வேண்டும். மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணச்சீட்டுகள் வழங்குவது கடந்த மாதம் 1ஆம் தேதி முதல் கட்டாயமாக்கப்பட்டது. அதன்படி கடந்த 14 நாட்களில் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவது முறையாக மேற்கொள்ளப்படுகிறதா என்று ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பயணச்சீட்டு இல்லாத பயணிகளுக்கும் பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்களுக்கும் மட்டுமே எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டன. இருப்பினும் சட்டத்தை மீறும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு எதிரான சட்ட அமுலாக்கம் நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர் உரிமங்கள் அடுத்த 3 மாதங்களுக்குள் அச்சிட்டு விநியோகிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவில் அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்தனர். குழுவிடம் விளக்கமளித்த அவர்கள், இந்த வருடத்திற்குள் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய புதிய ஓட்டுநர் உரிமமும் அச்சிடப்பட்டு வழங்கப்படும் என்றும் மேலும் தெரிவித்தனர். அத்தோடு மேலதிகமாக ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடுவதற்கு தேவையான 1 மில்லியன் அட்டைகளை வாங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போக்குவரத்து அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் கூட்டத்தின் போது இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. குழுவிடம் உரையாற்றிய தலைவர், நிலுவையில் உள்ள ஓட்டுநர் உரிமங்களை விரைவாக வழங்குவதற்காக ஒவ்வொரு மாகாணத்திலும் அச்சு இயந்திரங்களை நிறுவுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதன்போது வாகன இலக்க தகடுகள் வழங்குவது குறித்தும் அதிகாரிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கு பதிலளித்த அதிகாரிகள், விநியோகத்தரை தேர்ந்தெடுக்கும் செயல்முறை தற்போது நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை ஒப்புதலுக்கு பிறகு இந்த செயல்முறை நிறைவடைந்து இலக்க தகடுகள் வழங்கல் செயல்முறை ஆரம்பிக்கப்படும் என்றும் குழுவிடம் தெரிவித்தனர். மேலும் தற்போது செயல்பாட்டில் உள்ள ஒருங்கிணைந்த பயணிகள் போக்குவரத்து கால அட்டவணை குறித்து குழுவில் விவாதிக்கப்பட்டது. ஒருங்கிணைந்த கால அட்டவணை ஒரு கொள்கை முயற்சி என்பதால் குறைபாடுகளை கண்டறிந்து பயணிகளுக்கு மிகவும் திறமையான சேவையை வழங்க எதிர்காலத்தில் அதை மேலும் பல பகுதிகளுக்கு விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சுசார் ஆலோசனை குழு தலைவர் தெரிவித்தார். யானைகள் சம்பந்தப்பட்ட தொடருந்து விபத்துக்களை குறைப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டம் குறித்த விவரங்களையும் தலைவர் வழங்கினார். மட்டக்களப்பு பாதையில் இயக்கப்படும் தொடருந்துகளில் யானைகள் மோதுவதை கண்காணித்து குறைக்க நீண்ட தூர கண்காணிப்பு கேமராக்களை நிறுவ ரூபாய் 2.8 மில்லியன் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் அந்தந்த பிரச்சினைகளுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் இந்த குழு விரிவான விவாதங்களை நடத்தியது. இனி வெளிநாட்டு செய்திகள். மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்தியா மானியம் வழங்குவதாக அறிவித்துள்ள நிலையில் உலக வர்த்தக அமைப்பில் சீனா முறைப்பாடு அளித்துள்ளது. உள்நாட்டு மின்சார வாகனங்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்கு மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்களுக்கு வரி சலுகை திட்டங்களை இந்திய மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சீன நிறுவனங்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விடயம் பதிலளித்துள்ள இந்தியா, சீனா சமர்ப்பித்துள்ள முறைப்பாடு குறித்து மத்திய அமைச்சகம் முழுமையாக ஆராயும் என தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.